இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் இருந்தால் போதுங்க, மாதம் இருபதாயிரத்துல இருந்து வருஷத்துக்கு இருபது லட்சம் வரை சம்பாதிக்கலாம். அப்படி நூறு சதவீதம் உண்மை தகுந்த ஒரு ஆப் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக ஒரு பேமெண்ட் ப்ரூஃப் பாருங்கள், நாங்கள் காமிச்சிருக்கோம். ஸ்டேட் பேங்க்லேருந்து மையா பே அவுட்டில் எடுத்தது இருபதாயிரத்தி இரநூத்தம்பத்தி நாலு ரூபாய் எடுத்திருக்காங்க. இதை உங்களுக்கு நாங்கள் பேமெண்ட் ப்ரூஃபாக காமிச்சிருக்கோம். அந்த ஆப் பேர் வந்து My app. அந்த ஆப்பை எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னா, எங்கள் சேனலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்கும் My app அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம். ஏன்னா ஒரு சிலருக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் வந்து ஒர்க் ஆகலை. ஏன்னா போன வீடியோலேயே நாங்கள் போட்டிருந்தோம், அதில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் ஒர்க் ஆகலை. ஒர்க் ஆனால் அதை யூஸ் பண்ணிக்காங்க. அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு மெசேஜில் கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறோம். ஸோ இன்றைக்கி மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்னு டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஆப் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைமில் ஒரு அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம். இந்த ஆப் மூலமாக அதிகபட்சமாக எங்களுக்கு தெரிஞ்சவங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாதம் ரெண்டு லட்சம் வரை சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆப் தான். பட் ஆனால் இதில் நீங்கள் ஏர்ன் பண்ணணும்னா கண்டிப்பாக லைசன்ஸ் வாங்கணும். லைசன்ஸ் வாங்கணும்னா அதில் நிறையா மெத்தட் இருக்குது. ஒரு சில லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா மினி, மைக்ரோ இது போல் நிறைய லைசன்ஸ் இருக்குது. நீங்கள் மினி லைசன்ஸ் இப்போதைக்கு வாங்கினா போதும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். அப்படி பே பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு லைசன்ஸ் கிடைக்கும். அதன் மூலம் தான் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். குறிப்பு இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஆயிரத்தி நானூறுரூபா பார்த்தீங்கன்னா அந்த ஆப்குள்ளேயே இருக்கும். நீங்கள் வந்து அதை ஈஸியாக எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால் நான் ஆயிரத்தி நானூறுரூவா போட்டு நம்மளால் எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. ஈஸியாக வந்து அந்த ஆயிரத்தி நானூறுரூபாவை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில வழிமுறைகள் மட்டும்தான் இருக்குது. மேலும் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு நாங்கள் கைட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறோம். வாங்க இதில் எப்படி சம்பாதிக்கலாம், இதில் என்னென்ன இருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல இந்த ஆப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஆப் பார்த்தீங்கன்னா My app அப்படிங்கிற ஒரு ஆப் தான். இந்த ஆப்பை பற்றி இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. நிறைய பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது பேர் இந்த ஆப்பை பார்த்துட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணாங்க வாட்ஸ்அப்பில். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா thousand four hundred rupees pay பண்ணி நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தற்போது ஏர்ன் பண்ணிட்டும் இருக்காங்க. அதற்கான ப்ரூஃபும் நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் தற்போதெல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க எந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி. அவங்களோட கான்டாக்ட்ஸ் ப்ளஸ் பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே வந்து காமிக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து உலகத்தில் யாரும் யாரையும் நம்புறதில்லை. ஏன்னா நிறைய ஃபேக் ஆப்ஸ்லாம் இருக்குது. அதனால தான் பாருங்கள். மேலும் நிறைய கான்டாக்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் என்னென்ன டவுட் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிளியராக நாங்கள் காமிச்சிருக்கோம். எல்லாமே வந்து மையை பற்றி தான். இதில் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மையாப்போட கான்டாக்ட்ஸ் மட்டும் தான். அதுக்குன்னே தனி வாட்ஸ்அப் அதுக்குன்னே தனி வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லாரும் அவங்களோட டவுட்டை கேட்டு நிறைய கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க.
அதற்கான இது ப்ரூஃப் தான் உங்களுக்காக. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததா, இந்த ஆப்பில் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிக்க நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு குறிப்பான விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த ரெஃபரல் ஐடியில் உள்ளே போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்பே வந்து ஓப்பன் ஆகும். ஏன்னா இது வந்து அப்படியேப்பட்ட ஆப்பு. ஏன்னா ஒருத்தர் மூலம் ஒருத்தர் லிங்க் ஆகி போகிறதுனால தான் இந்த ஆப் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். அதனால் அந்த ரெஃபரல் ஐடி மூலமாக போங்க. திரும்பவும் சொல்கிறேன், ரெஃபரல் ஐடி பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை ரெஃபரல் ஐடி கிடைக்கலன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரெஃபரல் ஐடி அனுப்பி வைக்கிறோம். தென் நீங்கள் இந்த ஆப்குள்ளே போனவுடனே ஃபஸ்ட்டு உங்களோட நேமு, உங்கள் ஃபோன் நம்பர் கேட்டு வெரிஃபை பண்ணிக்கும். அதோட ஸ்பான்சர் ஐடிலாம் நீங்கள் எங்கள் ரெஃபரல் லிங்க் மூலமாக போகிறதுனால அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணிக்கும். ரெஃபரல் ஐடி இல்லைன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. நீங்கள் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உள்ளே போனவுடனே உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கீழே என்ன இருக்குன்னா அப்கிரேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் போனீங்கன்னா இதில் micro, mini, basic, silver, gold, diamond அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மைக்ரோனா நீங்கள் டுவெண்ட்டி டாலர் பே பண்ணி உள்ளே போகலாம். மைக்ரோ பற்றி நீங்கள் சொல்லணுன்னா நீங்கள் வந்து இருபது மெம்பர்ஸை சேர்க்கலாம். ஒருத்தர் வந்து ஃப்ரீ சைனப். ஃப்ரீ சைனப்னா என்னென்னா, நீங்கள் வந்து நார்மலாக இப்போ என்னோட லிங்க் மூலமாக நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணதுனால எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் டாலர் ஆயிருக்கும். நீங்கள் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் போடுறீங்களோ இல்லையோ அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் இதுக்குள்ளே இந்த ஆப் எங்கள் ரெஃபரல் லிங்க் மூலமாக போனீங்கன்னாவே ஃபோர் டாலர் வந்து எங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு எப்போ ரெஃபரல் லிங்க் ஓப்பன் ஆகும்னா நீங்கள் டுவெண்ட்டி டாலர் பே பண்ணால் மட்டும்தான் ரெஃபரல் லிங்க் ஓப்பன் ஆகும். இல்லைனா உங்களுக்கு ரெஃபரல் லிங்க் ஓப்பன் ஆகாது. ஸோ நீங்கள் ரெஃபரல் லிங்க் வேணும் அப்படின்னா நீங்கள் டுவெண்ட்டி டாலர் வந்து பே பண்ணி நீங்கள் ரெஃபரல் லிங்க் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, நீங்கள் நாங்கள் டுவெண்ட்டி டாலர் பே பண்ணுறத ஒரு வேளை எங்களால் சம்பாதிக்க முடியலன்னா எப்படின்னா அந்த டுவெண்ட்டி டாலர் நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மைக்ரோ பேக் போட்டிருப்பீங்க, அப்போ ரெஃபரல் லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. அந்த ரெஃபரல் லிங்கை ஒரு நாலு பேருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி டாலர் ஏறிடும். அந்த டுவெண்ட்டி டாலர் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. போட்ட காசை உடனே எடுத்துடலாம். சரி, அதேமாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், அது என்ன மைக்ரோ மினி அப்படிங்கிற மாதிரி. மைக்ரோனா டுவெண்ட்டி டாலர் போடணும், மினினா ஃபார்ட்டி டாலர், அப்படியே தான் எல்லாமே. ஸோ மைக்ரோ போட்டிங்கன்னா உங்களால் டுவெண்ட்டி மெம்பர்ஸை மட்டும் தான் ஜாயின் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா கூட ஜாயின் பண்ணிக்கலாம், ஆனால் டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கான அமௌண்ட் மட்டும் தான் ஏறும். Twenty into four eighty dollar மட்டும் தான் உங்களால் போட முடியும். நீங்களே வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் எப்படி பே பண்ணால் இந்த பேமெண்ட் கேட்வேல போய் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். உங்கள் யூசர் ஐடினா உங்களோட மொபைல் நம்பர் தான் user I D. So my mini பேக்கா மைக்ரோ பேக்கா, அதாவது டுவெண்ட்டி டாலர் அப்படிங்கிறத போட்டு பேக்கேஜை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணிடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நிறைய டவுட் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு இதில் பே பண்ண முடிஞ்சதாக பே பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைனா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறோம் எப்படி பே பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி. ஸோ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாபுமே இன்றைக்கி வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் ஈஸியாக வந்து நமக்கு கிடைக்காது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இதில் ஒரு வழியில் மட்டும் நீங்கள் சம்பாதிக்கிறது இல்லைங்க. இந்த ஆப் மூலமாக நீங்கள் நாலு வழியில் சம்பாதிக்கலாம். ஒரே விஷயம் தான் பண்ணுறீங்க, அதில் நாலு வழியில் சம்பாதிக்கலாம். இன்னொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த ஆட் வந்து மேலே தெரியுதுல்ல, அது வந்து ஜஸ்ட் ஒரு நியூஸ் மாதிரிங்க. இந்த நியூஸ் மூலமாக நீங்கள் சைடில் பச்சை கலரில் இருக்கிறத வந்து ஒன்று ஒன்றா டச் பண்ணி டச் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஆட் கிடைக்கும். ஸோ அந்த ஆட் வந்து பாருங்கள், அது போல் ஆடு கிடைக்கும். இது வந்து டெய்லி டாஸ்க் மாதிரி கொடுப்பாங்க. ஒரு நாலு ஆடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அந்த டாஸ்க்கு கம்ப்ளீட் ஆனவுடனே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஏறும். இதனால் மந்த்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறுரூபாலேருந்து ஐநூறுரூபா வரை எடுக்கலாம். தென் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாராவது உங்களுக்கு கீழே ரெஃபரல் லிங்க் மூலமாக ஜாயின் பண்ணாங்களா, அவங்க இது போல் ஆடு பார்த்தாங்களா, அதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து பத்து பர்சன்ட் கமிஷன் வந்து கிடைக்கும். ஸோ குறிப்பாக இந்த ஆப்பை பற்றி நம்ம சொல்லணும்னா, நீங்கள் ஒரு பத்து பேரை ஜாயின் பண்ணி விட்டிங்கன்னா மந்த்லி நீங்கள் வந்து பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரையும் சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க கீழே இருக்கவங்க அதிகமாக ஒர்க் பண்ணாங்களா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரையும் மந்த்லி எடுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜாயின் பண்ணி விட்டு நல்லா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பக்கூடிய ஒரு ஆப் தான். மேலும் பாருங்கள், இதில் இதில் தான் உங்களுக்கு வந்து ரெஃபரல் ஐடி கிடைக்கும். இது இப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணோன்னே உங்களுக்கு கிடைக்காது. ஜஸ்ட் நீங்கள் ஏதாவது ஒரு பேக் போட்ட வாட்டி தான் உங்களுக்கு வந்து ரெஃபரல் ஐடி கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த ரெஃபரல் ஐடியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அதன் மூலம் டவுன்லோட் பண்ணாங்களா, ஒரு டவுன்லோடுக்கு சும்மா டவுன்லோட் மட்டும் பண்ணால் போதும், அவங்க தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. டவுன்லோட் பண்ணாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் டாலர் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும். இது வந்து ஒரு ரொம்ப ஈஸியான டாஸ்க்கு தான். இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. மேலும் இதை பற்றி இன்னும் நிறைய வழியில் பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். அதை பற்றி நான் சொல்கிறேன். இதில் பாருங்கள், my business A team B டீம்னு join பண்ணியிருக்கேன். இதை பற்றி இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது. நான் இன்னொன்று சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து சொல்கிறேன் பாருங்கள். அப்போ தான் my business அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்னான்னு புரியும். இதில் பாருங்கள், மைனிங் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து ஃப்ரீ டவுன்லோட்ஸ், அதாவது நான் சொன்ன மாதிரி யாராவது உங்கள் லிங்க் மூலமாக ஜஸ்ட் அதுக்குள்ளே வந்து இன்ஸ்டால் பண்ணாவே உங்களுக்கு டாலர் ஏறினது. நான் டுவெண்ட்டி டாலர் பேக்கேஜ் தான் போட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட இரநூறு பேர் மேலே டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி பேர் டவுன்லோட் பண்ணவங்களுக்கான அமௌண்ட் ஃபோர் டாலர் மட்டும் தான் எனக்கு ஏறி இருக்குது. மைனிங்கில் ஜஸ்ட் எயிட்டி டாலர் மட்டும் தான் ஏறி இருக்குது. ஏன்னா நான் பேக்கேஜ் போட்டது டுவெண்ட்டி டாலர் பேக்கேஜ் தான், மினி மட்டும் தான் போட்டேன். நீங்கள் மைக்ரோ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி, அப்போ ஃபார்ட்டி மெம்பர்ஸ்க்கான அமௌண்ட் உங்களுக்கு ஏறி இருக்கும், ஒன் சிக்ஸ்டி டாலர் ஏறி இருக்கும். நான் மினி தான் போட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு எயிட்டி டாலர் மட்டும் தான் ஏறி இருக்குது. அடுத்து ரெஃபரல். ரெஃபரலுங்கிறது ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து ஒரு நாலு பேர் தான் ஜாயின் பண்ண வச்சேன். நாலு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பதினாறு டாலர் ஏறி இருக்குது. அதாவது நான் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நாலு பேர்த்த பே பண்ண வச்சுருக்கேன். மைனிங்கிறது உள்ளே ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ண வச்சது. ரெஃபரல் அப்படிங்கிறது வந்து பே பண்ண வச்சது. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடாக நான் பே பண்ண வச்சுருக்கேன் ஒரு நாலு பேர். அதனால் எனக்கு வந்து ஒரு பதினாறு டாலர் ஏறி இருக்குது. தென் அடுத்தது பைனரி. பைனரிங்கிறது தான் பிஸ்னஸ். அது வந்து நான் சொன்னால அது பேர் பண்ணணும். அது உங்களுக்கு இப்போ சொன்னால் புரியாது. அதன் மூலமாகவும் உங்களுக்கு நாலு டாலர் ஏறும். சிம்பிள், நான் எதுவுமே இல்லை, ஒரு நாலு பேரை ஜாயின் பண்ண வச்சேன். எனக்கு பாருங்கள் நாலு வகையில் வந்து ஏர்னிங்ஸ் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. டுவெண்ட்டி டாலர் பே பண்ணேன். டூ டேஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நூறு டாலர் கிடச்சிருக்கு. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஏர்னிங்கான ஜாப் தான். எடுத்தவொடனே வந்து நம்மளால் வந்து இருபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரையும் சம்பாதிக்க முடியாது. நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் போய் ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் போச்சுன்னா உங்களுக்கு கீழே இருக்கவங்க நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் வந்து அதிகமாகிட ஆரம்பிச்சிடும். மேலே உங்களுக்கு டவுட் இருக்கலாம், நான் எப்படி ரெண்டு நாள் தான் ஜாயின் பண்ணேன்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் பாருங்கள், ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் இந்த வீடியோ போடுறேன். அதாவது ரெண்டு நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோ போடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், மை பிஸ்னஸை பற்றி சொல்கிறேன். அது சொன்னல அது எப்படி ரெஃபரலில் எங்களுக்கு கிடைச்சதுன்னு. ஏ டீமில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்த ஜாயின் பண்ணிவிட்டேன். பி டீமில் ஒரு ரெண்டு பேர்த்த ஜாயின் பண்ணிவிட்டேன். ஈக்குவலாக தான் ஜாயின் பண்ணணும். ஏன்னா அப்படி பண்ணால் தான் நமக்கு வந்து அந்த பைனரியில் வந்து அமௌண்ட் கிடைக்கும். நான் ஈக்குவலாக ரெண்டு பேரை ஜாயின் பண்ணிவிட்டதுனால எனக்கு பார்த்தீங்கன்னா நாலு டாலர் கிடைச்சிது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏ டீமில் வந்து எனக்கு நான் ஈக்குவலாக தான் ஜாயின் பண்ணிவிட்டேன். அப்போ எப்படி இதில் ரெண்டு பேர் இதில் ரெண்டு பேர் ஜாயின் பண்ணி விட்டீங்க, அப்படி எப்படி இதில் மட்டும் நாற்பதுன்னு போட்டிருக்கு, இதில் நூற்றி இருபதுன்னு போட்டிருக்குன்னு பார்க்குறீங்களா? எனக்கு கீழே ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் இன்னொருத்தரை யாரையோ பே பண்ணி ஜாயின் பண்ண வச்சிருக்காரு. அவர் ரெண்டு பேர்த்த ஜாயின் பண்ணி வச்சிருக்காரு. அதற்கான அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏறி இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தன் மட்டும் நூற்றி அறுபது டாலர் வந்து பே பண்ண வச்சுருக்கேன். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் இப்போ தான் ஜாயின் பண்ணேன், எனக்கு கீழே ரெண்டு பேர் இருக்காங்க, எனக்கு மேலே ஒருத்தர் இருப்பார். நான் எத்தனை பேர் ஏர்ன் பண்ண வச்சாலும், நான் எத்தனை பேர் வந்து எனக்கு கீழே ஜாயின் பண்ணாலும் எனக்கான அமௌண்ட்டு அவருக்கான அமௌண்ட் எல்லாமே எனக்கு மேலே இருக்கவங்களுக்கு போகும். அவருக்கு மேலே இருக்கவங்களுக்கும் அவருக்கு மேலே இருக்கவங்களுக்கு பணம் போகும். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த செயின் ப்ராசஸ் மாதிரி எல்லாமே ஒரு டீம் தான், எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு பத்து பேரை மட்டும் ஏ டீமில் பத்து பேர், பி டீமில் பத்து பேரை ஜாயின் பண்ணி விட்டுறீங்க ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில். அதுக்கப்புறம் அவங்க ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண உங்களுக்கு கீழே செயின் ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல. நீங்கள் பத்து பேரை ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா அவங்க ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்ஸ் பூரா உங்களுக்கு வந்து இத்தனை பர்சன்ட் இத்தனை பர்சன்ட் உங்களுக்கும் ஏர்னிங் வந்துகிட்டே இருக்கும். ஒரு மூணு மாதத்தில் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரையும் சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் ஆறு மாதம் போச்சுன்னா நீங்கள் வந்து உங்களோட டேலண்ட்டை பொறுத்து ரெண்டு லட்சம் வரையும் கூட அதிகமாக சம்பாதிக்கலாம். இன்னும் நிறைய பேர் சம்பாதிக்கலாம். ஏன்னா செயின் ப்ராசஸ் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஆள் சேர்த்துறதை பொறுத்து தான். இது ஜஸ்ட் ஒரு மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் மாதிரி தான். இது இப்போ தான் பார்த்தீங்கன்னா வைரல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நீங்கள் இன்றைக்கி ரெஃபரல் ஐடி போட்டு ஓப்பன் பண்ண வச்சிட்டிங்கன்னா உங்கள் ரெஃபரல் மூலமாக இனிமேல் வரவங்கெல்லாம் ஜாயின் பண்ணிகிட்டே வந்தாங்களா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பத்து பேர் மேலே ஜாயின் பண்ணி விட்டீங்களா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்கலாம். அந்த பத்து பேரை நான் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி அதுக்காக பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் எத்தனையோ வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, எத்தனையோ ஃபேஸ்புக் பேஜஸ் இருக்குது. அதிலலாம் நீங்கள் போய் ஜாயின் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏர்ன் பண்ணலாம். நாம் வந்து ஒவ்வொருத்தருக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுமா ஏர்ன் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் யோசிக்கலாம். யாரும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுதான் உங்கள் ஒர்க்கே. நீங்கள் இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்காக ஆன்லைனில் பார்ட் டைமாக ஏர்ன் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வந்து என்ன ஆப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். அதுவும் இன்வெஸ்ட் பண்ணுறது கூட நிறைய பேர் ரெடி பண்ணிட்டு ரெடியாக தான் இருக்காங்க. நீங்கள் அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து இந்த உண்மையை வந்து சொல்லணும். அப்போ தான் அவங்க வந்து நல்லா ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணுவாங்க. ஏன்னா இன்றைக்கி காலையில் ஆஃபீஸ் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு சாயங்காலம் ஈவினிங் வந்து ஃபோன் நோண்டுற டைமில் ஏதாவது ஒரு இந்த மாதிரி Online business பண்ணி ஏர்ன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படியாப்பட்டவங்க தான் நீங்களும் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களை மாதிரி தான் வந்து மக்கள் எல்லாருமே இருப்பாங்க. ஏன்னா மக்களோட மனநிலை எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். யாருக்குங்க பணம் சம்பாதிக்க ஆசை இருக்காது? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆப் மூலமாக கண்டிப்பாக ஏர்ன் பண்ணலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா டவுட்டையும் நாங்கள் வந்து கிளியர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு வீடியோவில்.